Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். அதாவது 2024 மற்றும் 2025 ஆண்டுக்கான நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போ செயல்படுத்தியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கோழி வளர்க்குறதுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் இலவசமாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அது எப்படி நம்ம பெறுவது, இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன, ஸோ இதுக்கு யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிராம பகுதிகளில் சிறிய அளவிலான நாட்டுக்கோழி பண்ணைகள் அமைக்க 50% மானியம் வழங்கும் திட்டத்தில் பயனடைய தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 2024 மற்றும் 2025 ஆண்டில் கிராமப்புறங்களில் சிறிய அளவிலான, அதாவது 250 கோழிகள் நாட்டுக்கோழிகள் பண்ணை அமைக்க 50% மானியம் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தப்பட உள்ளது. தேர்வு செய்யப்படும் பயனாளிகளுக்கு நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணைகளை நிறுவுவதற்கான கோழி கொட்டகை, கட்டுமான செலவு, உபகரணங்கள் வாங்கும் செலவு, அதாவது தீவனத்தட்டு மற்றும் தண்ணீர் தட்டு மற்றும் 4 மாதங்களுக்கு தேவையான தீவன செலவு, அதாவது கோழி வளரும் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த செலவில் 50% மானியம், அதாவது 1,56,875 ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசால் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் மீதமுள்ள 50% பங்களிப்பை வங்கி மூலமாகவோ அல்லது தனது சொந்த ஆதாரங்கள் மூலமாகவோ பயனாளிகள் திரட்ட வேண்டும். பயனாளிகளிடம் கோழி கொட்டகை கட்ட குறைந்தபட்சம் 625 சதுரடி நிலம் இருக்க வேண்டும். இந்த பகுதி மனித குடியிருப்புகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். கட்டுமான பணிகள், தீவனம் மற்றும் உபகரணங்கள் வாங்குதல் போன்ற அனைத்து செயல்முறைகளும் பயனாளிகளால் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த 2024 மற்றும் 2025 ஆண்டில் கிராமப்புறத்தில், அதாவது ஒரு 250 கோழிகள் நாட்டுக்கோழிகள் அமைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசால் 50% மானியம் வந்து வழங்குறாங்க. அதாவது அந்த பண்ணை அமைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கோழி கொட்டகை அமைக்கிறதுக்கு கட்டுமான செலவு, உபகரணங்கள் வாங்கும் செலவு, ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த கோழி கொடுத்த அடுத்த 4 மாதங்களுக்கான தீவன செலவு, கோழி வளர்கிற வரைக்கும் இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மானியமாக பார்த்தீங்கன்னா 1,56,875 ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து 50%. இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 50% பங்கை வந்து நீங்கள் கொடுக்கணும். அது பார்த்தீங்க அப்படின்னா சொந்த ஆதாரங்கள் மூலமாகவோ பயனாளிகள் திரட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோழி கொட்டகை அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 625 சதுரடியில் நிலம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த நிலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடாது, அதாவது குடியிருப்புகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டுமான பணிகள், தீவனம், உபகரணம் வாங்குறது, இது எல்லா செயல்முறையுமே பார்த்தீங்கன்னா பயனாளி நீங்கள் தான் செய்யணும் அப்படிங்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் 250 எண்ணிக்கையிலான 4 வாரம் வயதுடைய நாட்டுக்கோழி குஞ்சுகள் மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து இலவசமாக வழங்கப்படும். பயனாளி அந்த கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கை மற்றும் மாற்றுத்திறனாளிகள், பட்டியல் வகுப்பு, பழங்குடியினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
2022 மற்றும் 2023 மற்றும் 2023-24 ஆண்டுகளில் பயனாளிகளாகவோ அவர்தம் குடும்பத்தினராகவோ நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்திற்கீழ் பயனடைந்திருக்க கூடாது. பயனடைய விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் ஆதார் அட்டை நகல், பண்ணை அமையவிருக்கும் இடத்திற்கான சிட்டா, அடங்கல் இதன் நகல் மற்றும் 50% தொகை அளிப்பதற்கான ஆதார ஆவணங்கள், 3 ஆண்டுகளுக்கு பண்ணையை பராமரிப்பதற்கான உறுதிமொழியுடன் அருகிலுள்ள கால்நடை மருந்தகத்தை அணுகி விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் பார்த்திங்கன்னா 250 கோழிகள் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த கோழிகளுக்கு 4 வாரம் வயதுடையதாக இருக்கும் அந்த நாட்டுக்கோழி குஞ்சுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கே தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து இலவசமாக நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னா பயனாளி அந்த கிராமத்திலேயே நிரந்தரமாக வசிப்பவராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது போக விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கை மற்றும் மாற்றுத்திறனாளிகள், பட்டியல் வகுப்பு, பழங்குடியினருக்கு பார்த்திங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமில் வந்து இந்த திட்டத்தை வாங்கியிருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதாவது 2022லேருந்து 23, 23லேருந்து 24 இந்த காலாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோ அவர் குடும்பத்தினரோ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தில் பயனடைந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பயனடைய விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டையின் நகல், அதுக்கப்புறம் பண்ணை அமையவிருக்கும் இடத்திற்கான சிட்டா, அடங்கல் இதெல்லாம் நகல் வேணும் அப்படிங்கிறாங்க. 50% தொகை நம்ம வந்து நம்மளாக கொடுப்போம். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா ஆதார ஆவணங்கள் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு உறுதிமொழி சான்று வேணும் அப்படிங்கிறாங்க. அதாவது 3 ஆண்டுகளுக்கு பண்ணை பராமரிப்பதற்கான உறுதிமொழி, இது எல்லாமே கொண்டுட்டு நம்ம அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தை அணுகி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா நாட்டுக்கோழி வளர்க்கறதற்கு மானியம் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 50%, அதாவது 1,56,875 ரூபா வரைக்கும் மாநில அரசால் மானியம் கொடுத்துட்றாங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் கம்பல்சரி போடணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு விண்ணப்பிப்பவர்கள் பார்த்திங்கன்னா 625 சதுரடியில் நிலம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த நிலம் பார்த்திங்க அப்படின்னா மக்கள் குடியிருக்கும் பகுதியை விட்டு தள்ளி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அரசு வந்து 50% மானியம் கொடுத்தாலும் மீதி இருக்கக்கூடிய அதே அளவு இல்லை அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்பாடு நம்ம தான் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. முன்னுரிமை பார்த்திங்கன்னா விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கை, பட்டியல், பழங்குடியினர் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆதார் அட்டை, பண்ணை அமைக்க விடும் இடத்திற்கான சிட்டா, அடங்கல், நகல் இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உறுதிமொழி சான்று ஒன்று வேணும். அதுக்கப்புறம் 50% நம்ம தொகை வந்து அளிக்கிறோம், அதுக்கான ஆவணங்கள் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கொண்டுட்டு அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தை அணுகி நம்ம வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை பார்த்திங்கன்னா 10 to 20 நாளில் வந்து செயல்படுத்தி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 10ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிற தேதி வந்து வேரியாகும், சரிங்களா? ஸோ மாறுபடும். அதனால் நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தை அணுகி நீங்கள் அதை பற்றியான டீட்டெயில்ஸு கேட்டுக்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.